11வது சங்கீதம். சங்கீதங்களில் 7 வசனங்கள் உள்ளன. இந்த 7 வசனங்களை தியானித்து அதற்குரிய ஒவ்வொரு விளக்கங்களை நாம் பார்க்கலாம். இந்த நாளில் நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், பின்னே ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சிக்கிறதைப் போல உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள்? இதோ துன்மார்க்கர் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தினால் அக்கிரமத்திலே எய்யும்படி தங்கள் அம்புகளை நாணலேற்றி தொடுகிறார்கள். அஸ்திபாரங்களை நிர்மூலமாக்குகிறதை நீதிமான் என்ன செய்வான்? கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அவருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய இமை அவர்களை சோதித்து அறிகிறது. கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார். துன்மார்க்கர் கொடுமையிலும் பிரியமுள்ளவனை அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார். அக்கினியும் கந்தகமும் கடும் கோடையும் கொந்தளிப்பும் அவர்களுக்கு குடியும் பாத்திரத்தை பங்கும். கர்த்தர் நீதியுள்ள நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறது. இந்த நாளில் தியானிக்கும்படியாக இந்த 11வது சங்கீதத்தை பார்த்தோம் என்றால், ராக தலைவனுக்காக ஒப்புவிக்கப்பட்ட ஒரு தாவீதின் சங்கீதம் என்று பார்க்கிறோம். அதே வசனத்தை, இந்த வசனம் வந்து இந்த சங்கீதத்தை குறித்து நாம் பார்த்தோம் என்றால், இது வந்து நம்பிக்கையின் அஸ்திபாரம் என்கிற ஒரு தலைப்பிலே நாம் பார்க்கலாம். இந்த சங்கீதம் 7 வசனங்களை பார்த்தோம் என்றால், இது வந்து ஒரு நம்பிக்கையின் ஒரு அஸ்திபாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 1 to 3 வந்து இந்த 3 வசனங்களை பார்த்தோம் என்றால், தாவீது தேவன் பெயரில் ஒரு நம்பிக்கை உள்ளவனாய் இருந்ததை பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த துன்மார்க்கர் வந்து பேசின பேச்சுகள், அவதூறுகள் ஒவ்வொன்றை பார்க்கலாம். அதே போல 4, 5வது வசனங்களை பார்த்தோம்னா நீதிமானை சோதித்து அறிகிறதை பார்க்கலாம். தேவன் நீதிமானை எப்படி சோதித்து அறிகிறார் என்பதை பார்க்கலாம். அதே போல 6, 7வது வசனங்களை பார்த்தோம் என்றால், சங்கீதம் 6, 7 பார்த்தோம் என்றால், துன்மார்க்கர் மேல் செய்யும் நீதியின் தேவனை பார்க்கலாம். அவர் துன்மார்க்கர் மேல் செய்யும் நீதியின் நியாயாதிபதியாகவும் நீதி செய்கிற நீதிமானுக்கு நீதி செய்கிற தேவனையும் பார்க்கலாம். அவர்கள் இந்த வசனத்தை பார்த்தோம் என்றால், இந்த வசனத்திற்குரிய இந்த 3 வசனத்துல தேவன் முதல் 3 வசனங்களின்படி பார்த்தோம் என்றால், தேவன் ஒரு நம்பிக்கையின் தேவனாய், அவர் தாவீதுக்கு ஒரு நம்பிக்கையின் தேவனாய் இருந்தார். அதே போல இந்த வசனத்துல அவன் தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவராய் இருந்தார். அதே போல இந்த வசனத்தின்படி நம் 26வது சங்கீதம் முதலாவது வசனத்திலே பார்த்தோம் என்றால், இந்த வசனத்திற்குரிய ஒரு விளக்கத்தை பார்க்கலாம் என்கிறோம்.
கர்த்தாவே, நியாயத்தையும் விசாரியும், ஏன் நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று நாம் பார்த்தோம் என்றால், அவர் தேவன் பெயரில ஒவ்வொரு நாளும் தேவன் மேல் நியாயம் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை பார்த்திருக்கிறார். அவர் உத்தமத்திலே ஒவ்வொரு உத்தமத்திற்கும் நமக்காக செம்மையாய் நடத்துகிற தேவனாய் இருந்ததை பார்க்கிறோம். அதே போல கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன், நான் ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை, அவர் தள்ளாடுவதில்லை. அதே போலதான் நாம் ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கணும். அவர் நமக்காக ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதே போல அவர் நம்மை வந்து வலிமையாய் ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு உத்தமத்திலே நடக்கிறேன். ஆனால் நான் கர்த்தரையே நம்பி இருக்கும் பொழுது தேவன் நம்மள ஒவ்வொரு இடத்திலும் தள்ளாடாதபடிக்கு அவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அதே போல நம் 28வது சங்கீதம் 7வது வசனத்தை பார்த்தோம் என்றால், சங்கீதம் 28 7வது வசனத்தை பார்த்தோம்னா, கர்த்தரின் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருக்கிறது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களிகூர்ந்து என்னை பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறதை பார்க்கலாம். ஏனென்றால் அவர் தேவன் மேல ஒரு கர்த்தர் அவருக்கு ஒரு பலனாய் இருந்தார், அவர் நம்பிக்கை உள்ளவராய் இருந்தார், அதனால் அவருக்கு ஒரு பலன் கிடைத்தது. அதே போல அவர் எனக்கு கேடகமாய் இருக்கிறார். தேவன் ஒரு கேடகமாய் இருக்கிறார். அவருடைய கேடகம் என்றால் என்ன? ஒவ்வொரு இடத்திலும் நமக்காக எய்யப்படுகிற ஒவ்வொரு அம்புகளையும் அவர் முறிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதே போலதான் அவர் ஒரு கேடயத்தை வைத்து நமக்காக ஒவ்வொரு இடத்திலும் அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவார். அதே போலதான் கேடகமாய் இருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பி இருக்கிறது. நம்முடைய இருதயம் அவர் மேல நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆனால் அவர் தேவன் மேல ஒவ்வொரு பாடுகள் ஒவ்வொன்றும் வரும் பொழுதும் தேவன் மேல ஒரு நம்பிக்கை உள்ளவராய் இருந்தார். அவருடைய இருதயம் தேவன் மேல் நம்பிக்கை பெற்றது. அதே போலதான் அடுத்தது அதே வசனத்துல பார்த்தோம்னால், சகாயம் பெற்றேன். ஆனாலும் அநேக பிரச்சனைகள் நமக்குள்ளே வந்து அதை ஆட்கொள்ளாதபடிக்கு நமக்கு அவர் சகாயத்தை தந்து அவர் வழி நடத்துகிறவராய் இருந்தார். அதே போலதான் ஆகையால் என் இருதயம் களிகூறுகிறது, அவரை பாட்டினால் துதிக்கிறது. அதே போலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தில தேவன் மேலே களி கூற வேண்டும். நம்முடைய இருதயம் அவரோடு பாட வேண்டும். நமக்கு அநேக பிரச்சனைகள் எது வந்தாலும் நம்ம சோர்ந்து போயிருந்தோம். சோர்ந்து போகாமல் விடாய்த்திடாம ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு சங்கீதங்கள் ஒவ்வொரு பாடல்களின் மத்தியிலே பாடும் பொழுது அவர் நம்மை ஒவ்வொரு இடத்திலும் உற்சாகப்பட்டு நமக்கு அந்த பலத்தை தந்து இடைகட்டுவார். அவரே நமக்காக ஒவ்வொன்றையும்.